இந்தியாவின் சமீபத்திய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் முந்தைய நான்கு அடுக்குகளை கொண்ட வரி அமைப்பை குறைத்து இரண்டு அடுக்குகளாக, அதாவது ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதமாக மாறியுள்ளது. பால், முட்டை, பென்சில், நோட்டு புத்தகங்கள், தனிநபர் மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடுக்கு வரி கிடையாது. ஏசி, டிவி, சிறிய ரக கார், சரக்கு வாகனங்கள், ஆட்டோ, விவசாய பொருட்கள் உள்பட நூற்றி எழுபத்தி ஐந்து பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆடம்பர பொருட்கள், குட்கா, பான் மசாலா, சொகுசு கார், சிகரெட், குளிர்பானங்களுக்கு நாற்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனால் america தலையில் இது இடியை இறக்கியுள்ளது. இதுதான் மோடியின் தரமான சம்பவமாகவும் பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி இந்திய பொருட்களுக்கு america ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. இது உலக நாடுகளுக்கு விதித்திருக்கும் மிக அதிகபட்ச வரியாகும். இதையடுத்து இந்தியர்கள் மத்தியில் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக Pepsi, Coca Cola, Subway, McDonald's, K F C உள்ளிட்ட அமெரிக்க தயாரிப்புகளை இந்தியர்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர். அமெரிக்காவின் அதிக வரி காரணமாக பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா உள்ளிட்ட நாடுகளும் அமெரிக்க பொருட்களை ஏற்கனவே புறக்கணிக்க தொடங்கிவிட்டன. இந்த சூழ்நிலையில் நூற்று நாற்பது கோடி மக்களை கொண்ட இந்தியாவும் புறக்கணிக்கும் போது அமெரிக்க நிறுவனங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கும். மெக்டானல்ட்ஸ் உணவகங்களை மேற்கு மற்றும் தென்னிந்தியாவில் நடத்தும் வெஸ்ட்லைஃப் ஃபுட் வேர்ல்டு கடந்த நிதியாண்டில் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூறு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியது. இது முந்தைய ஆண்டை விட ஐந்து சதவிகிதம் அதிகம். இதுபோல பெப்சிகோ நிறுவனம் எட்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இந்நிறுவனம் கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவில் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை முதலீடு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் குளிர்பானங்களுக்கு நாற்பது சதவீதம் வரியை விதித்திருக்கிறார் பிரதமர் மோடி. அது அமெரிக்காவிற்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. america செய்யும் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினையாற்றி வருகிறது india. நாற்பது சதவீதம் வரியால் பெப்சி, கொக்கோ கோலா போன்ற குளிர்பானங்களை பொதுமக்கள் தவிர்க்க வாய்ப்பு உள்ளது. இதனால் பெரும் நஷ்டத்திற்கு அமெரிக்க நிறுவனங்கள் தள்ளப்படும். ஏற்கனவே வரி விஷயத்தில் அமெரிக்க நிறுவனங்கள் டிரம்புக்கு நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் இந்தியாவின் நடவடிக்கை மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பெரும் மக்கள் தொகை கொண்டிருக்கும் இந்தியாவில் இந்தியர்கள் அமெரிக்க பொருட்களை வாங்காமல் விட்டுவிட்டால் அமெரிக்காவின் பொருளாதாரம் குலுங்கும், அங்கு விலையேற்றம் அதிகரிக்கும். டொனால்டு டிரம்பின் அடாவடி வரி விதிப்பு, இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடு உள்ளிட்டவை தொடரும் பட்சத்தில் இந்தியாவில் அமெரிக்க நிறுவனங்களின் தயாரிப்புகளை மக்கள் புறக்கணிப்பது வரும் நாட்களில் அதிகரிக்கலாம். ஏனென்றால் நம் மக்கள் இதற்கு முன்பும் இதுபோன்ற நடவடிக்கையை தொடங்கியிருந்தனர். உதாரணமாக india பாகிஸ்தான் போரில் துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது. இதையடுத்து துருக்கி நாட்டுக்கு சுற்றுலா செல்வது, துருக்கி நிறுவனங்களுடன் மேற்கொண்ட தொழில் ரீதியான ஒப்பந்தம், துருக்கி ஆப்பிள் உள்ளிட்டவற்றை நம் நாட்டு மக்கள் புறக்கணித்தனர். இது துருக்கியின் பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனால் அமெரிக்க நிறுவனங்களுக்கு எதிரான பிரச்சாரம் சக்சஸ் ஆகும் பட்சத்தில் அந்த நிறுவனங்கள் பெரும் இழப்பை எதிர்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது.